மக்கள் பாருங்க, எல்லா எல்லோரும் விളിக்கட்டும். வெயில் தான் இன்றைக்கு, எல்லோரும் விളിக்கட்டும். சூரியனையும் கப்பலையும் பாருங்க, அவ்வளோ வடிவாக இருக்கண்டு. வெயில் இருக்கபடியால் நல்லா இருக்கும். என்ன பயங்கர விலை கப்பல் இந்த கப்பல். சூம் பண்ணி காட்டுறேன், இது பண்ணி பாருங்க. எல்லாருக்கும் இப்போ வந்து இந்த இந்த மாட்டு ஆடு குதிரை பன்றிக்கு சாப்பாடு எப்படி போடுறோன்னு இந்த நாட்டில் இருக்குதான்னு உங்களுக்கு தெரியும் தானே. அந்த மாதிரி இப்போ வந்து இப்போ நாங்கள் வந்து அது பாருங்க, டிராக்டர் வந்து ஒரு டிராக்டர் வந்து பேசுகிறதுக்கு பாருங்க. அந்த டிராக்டரில் வந்து இந்த சாணி அதை வந்து அடிக்குது. அந்த புல்லுகளுக்கு புல்லுகளுக்கு அடித்து புறா வந்து இந்த வெட்டுவாங்க. இந்த காண்டி வெட்டுவாங்க, ஆடு மாடுகளுக்கு சாப்பாடு போடுறதுக்காண்டி. அதை போட்டு தான் அப்புறம் வளர்த்து தான் அப்புறம் ஆடு மாடு சா வின்டர் டைம் வந்து இதுக்கு சாப்பாடு வருது. இல்லாட்டி சாப்பாடும் இல்லை, ஒன்றும் இல்லை, மாடு செத்து போயிருங்க. அது மாதிரி மனுஷங்களுக்கு பிரச்சனை இல்லை, கமந்த அவங்களும் பிரச்சனை தான். அவங்களுக்கு இப்போ இந்த நாட்டில் விவசாயம் செய்ததுக்கு இல்லாட்டி ஒன்றுமே சாப்பிட இயலாது. பாருங்க, மாட்டு சாணி அடித்து கொண்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா. என்னுடைய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. உங்களை என்ன உங்களை என்னென்ன செய்து என்ன செய்யணுமெண்டு செய்து நீங்கள் சொன்னால் எனக்கு உங்களுக்கு இப்போ நன்றியாக இருக்கும் உங்களுக்கு செய்தீங்கன்னா. நான் என்னுடைய இப்போ கிட்டத்தட்ட அறுநூற்றி மூன்று பேர் எனக்கு என்ன என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். இன்னும் எனக்கு கன பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும். கணக்கான வீடியோக்கு நான் போடுவேன். நீங்கள் சில நேரம் வந்து நான் வந்து உங்களோட ஒரு நாட்டுக்கு போகணும், ஒரு இடத்துக்கு அஞ்சு ஏழாம் தேதி அஞ்சாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி ஒரு ப்ரோக்ராமுக்கு போகிறேன். அது சில நேரம் போகணுன்னு சொன்னால் உங்களுக்கு வீடியோ அது போடுவேன் நான் உங்களுக்கு. ம் இப்போ எனக்கு போய் கொண்டிருக்கு பார்த்தீங்களா. சூன் பண்ணி காட்டுறேன். இப்போ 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 டிராக்டர் காண இல்லை. இப்போ டிராக்டர் இந்த வருது பாருங்க, இந்த ஒளிஞ்சு வருது பாருங்க, இந்த வருது வருது பாருங்க, இந்த வந்துட்டு பார்த்தீங்களா. இந்த உடஞ்சி இப்போ ஒன்று காணாம போனது திரும்பி வந்துட்டு பார்த்தீங்களா. ம் மேலே ரவிக்கா இருக்கார் இன்றைக்கு சொன்னால் இந்த வெள்ளிக்கிழமை வந்து மையில் தானே சிலமெல்லாம் இங்கே போகிறாங்க போல், குத்தைக்கு அப்படி குவார்ட்டர்ஸுக்கு போவாங்க பார்த்தீங்களா.
ம் ரெண்டையும் காட்டுறேன் பாருங்க. மேலே கார் இதையும் காட்டுறேன், இதையும் காட்டுறேன் பாருங்க. இன்றைக்கு மீன் பிடிக்க வந்தேன் நான். அது மீன் ஒன்றும் பெற இல்லை. ஒரு மீன் வந்துச்சு, அப்புறம் போயிட்டு இருக்கேன். தப்பிச்சு ஓடிச்சு. டெய்லி வேறு வேண்டிய மீன் வெயில் வெயில் வந்தால் மீன் பிடிக்க வேறு வரணும் வரேன் நான். இங்கே பார்த்திங்க கொஞ்சம் மீன் பிடிச்சிருக்கிறேன்னு வேறு தெரியல. அந்த டிராக்டர் பாருங்க, சரி சரி மாதிரி டிராக்டர் அந்த இது போகுது. அந்த நோர்வேக்கு வந்தீங்கன்னா மறுபடியும் பார்க்கல. நல்ல நாடு வந்து நோர்வே வந்து வசதியான நாடு. சீனரி இதுக்கான விஷயங்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது நல்லா இது. இப்போ பறவை பறவைகளை பார்த்தீங்களா என்ன பிறந்த போதுண்டு. அதுக்கெல்லாம் மீன் இருக்க நினைக்கிறேன். அதுக்கிட்ட பறவைகள் வந்தால் மீன் வரும்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியாது, சரி சொல்கிறாங்கன்னா தெரியாது, இருக்கலாம். ம் கத்தி கொண்டு பார்த்தி பறவைகளெல்லாம். இந்த காட்சியெல்லாம் நீங்கள் இந்த நோர்வே நாட்டுக்கு வந்தால் தான் பார்க்கலாம். யூரோப்பில் இருக்கிறாக்கள், கனடாவில் இருக்கிற அமெரிக்கா ஆக்களுக்கெல்லாம் வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏசியன் கண்ட்ரி இருக்கிறாக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் கொஞ்சம் வர்றது. சில சில நாடுல வரலாம் பிரச்சனை. அவங்க ஏசிய கண்ட்ரி சில நாடு பிரச்சனை இல்லை. சில நாடானா இங்கே சில ஏசிய கண்ட்ரி சில நாடு வேற இயலாது. உங்களுக்கு தெரிந்தால் எந்த நாடு உங்களுக்கு வேறு தெரிந்தால் உங்களுக்கு. இது வந்து கார்கள் வாகனங்கள் இருக்கிற இடம் இது. இந்த இது சரி, என்ன நிலவு தெரியுதான். ஹாய் பார்த்தீங்க வீடு பார்த்தீங்க கூட வடிவாக இருக்கணும். வீடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நல்ல வெயில் தானே விட என்ன ஃபேமிலியோட ஆசையாக இருக்குன்னு சொன்னால் இந்த வெயில் தானே இன்றைக்கு அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. வீடுகளை பார்த்தீங்களா உள்ள மேலே தான் வீடு இருக்கு. என்ன வீடுகள் பார்த்தீங்களா.
இங்கே கூட வந்து மேலேயெல்லாம் வீடுகள் இருக்குது. இங்கே வந்து எவ்வளோ உயரத்து இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோத்துக்கு காரில் போகணும், இல்லாட்டி நடந்து போகணும். இவ்வளோ தூரம் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா இவ்வளோ தூரம் சந்தை மேலே அந்த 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 வீடுகள்லாம் நல்ல நல்ல வெயிலாக இருக்கும். அந்த வீடுகள்லாம் சொத்த வீடு, அந்த கருத்த வீடு, இதுதான் இந்த எறிகிற சாமான்கள் எறிகிற இடம் இது. கார்கள், பழைய சாமான்களை கொண்டு வந்து எறிகிற இடம் தான் இந்த இடம் தான். இது பார்த்தீங்க எவ்வளோ காரெல்லாம் கிடக்குன்னு பார்த்தீங்களா? ம் இந்த திறக்கிற டைம் போடுறான் பாருங்க. இங்கே பார்த்தீங்களா? இங்கே காரில் பார்த்தீங்க ஜி. ம் பார்த்தீங்களா ஜி? இப்போ நீங்கள் என்ன இந்த கடலில் விழுந்து நமக்கு இதை எடுத்தோன்னீங்க தானே, அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த இதை தான் எறிகிற, இந்த அதில் தான் இதால் எறிஞ்சு காப்பா ஆக்களை காப்பாற்றுறது எல்லாத்தையும் வச்சுருப்பாங்க. தண்ணி இப்போ கீழே போயிட்டு தண்ணி இப்போ நம்ம மேம்புறக்கு தண்ணி கூட இருந்தது, தண்ணி போயிட்டுது. இப்போ நிற்க ஆசையாக இருக்குன்னு சொன்னால் அது அவ்வளோ வெயில். இந்த வெயில் தான் இங்கே முக்கியம். வெயில் வெயில் இல்லாட்டி இங்கே கஷ்டம். இங்கே வெயில் இல்லாட்டி அதில் ஒரு ஆள் நடந்து போகிற யாருன்னு தெரியும், ஒரு ஆள் நடந்து நடந்து தெரியுறாங்க, யாருன்னு தெரியல. தெரியும் உங்களுக்கு தெரியுதோ தெரியல, நான் எனக்கு தெரியுது, கமராவில் தெரியுதோ தெரியல. தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் எழுதுங்க. என்னோட என்னோடய வீடியோ ஃபாலோ பண்ணுங்க, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாம் செய்து விட்டீங்கன்னா எனக்கு நன்றி, நல்லதாக இருக்குது, உதவி செய்வீங்க, நல்லதாக இருக்குது. சூரிய பா சூரியனை பார்த்தீங்களா?